ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். வேறு மதத்தைச் சேர்ந்த ஒரு மதப்பெரியார் அல்லது மதகுரு அவருடைய பூஜைக்காக வேண்டி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு முஸ்லீம் உணவளிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக அவர்களுடைய நேரடியான பூஜை ஷிர்கான காரியங்களுக்கு நாம் உதவுவதுதான் நமக்கு மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்துக்கும் விரோதத்துக்கும் நீங்கள் துணை போகாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே பாவங்களிலே அஅலமு துனூப், பாவங்களே மிகப்பெரிய பாவம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற பாவம், அநியாயங்களிலே மிகப்பெரிய அநியாயம் ஷிர்கு இணை வைத்தல் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், ஷிர்க் என்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அப்படி இல்லாமல் ஷிர்கு வைக்காத நிலையிலே இருக்கின்ற ஒரு நபருக்கு நாங்கள் உணவளிப்பதை இஸ்லாம் தடை செய்யவில்லை. பெற்றோருடைய விஷயத்திலே ஒசாஹிபுஹுமா ஃபி துன்யா மஅரூஃபா, உடைய தாய் தந்தையருடைய விஷயத்திலே உலக விடயங்கள் நீங்கள் அவர்களோடு தோழமை கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தோழமையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அதே போல் நாங்கள் ஒரு வசனத்தை ஜும்மாவுடைய தினத்திலே வெள்ளிக்கிழமை சுபகிலே ஃபஜ்ரிலே நாம் ஓதக்கூடிய அத்தியாயம் சூரா அல் இன்சான் அல்லது தஹர் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சொல்கிறான், வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வயதீமன் வ அசீரா. அவர்கள் உணவை அவர்களுக்கு அதிலே விருப்பம் இருந்து கூட, அந்த உணவி தேவை இருந்தும் கூட அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் அவர்கள் உணவை வழங்குகிறார்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களை பாராட்டி சொல்கிறான். எனவே இங்கே அசீரா என்று குறிப்பிடப்பட்டிருப்பது கைதிகள். கைதிகளை பொறுத்தவரையிலே அந்த நேரத்தில் மதீனாவிலே, அதாவது கைதியாக இருந்தவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் முஷ்ரிக்குகள் தான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாற்று மதத்தவர் கைதியாக இருந்த போதிலும் சாப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான் என்பதனால் நாங்கள் அவர்களுக்கு உணவளிப்பதிலே எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களோடு நல்ல பண்போடு நாங்கள் நடந்து கொள்வதிலே நாம் ஏவப்பட்டிருக்கிறோம் என்பதையும், அவர்கள் நமக்கு விரோதம் பாராட்டாத வரையில் நாங்கள் அவர்களோடு அந்த தபர்ரு, அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது உங்கள் மீது குற்றம் கிடையாது என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த வகையில் அவர்களுக்கு உணவளிப்பது பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.